வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாங்க. இது சூப்பரான மீன் குழம்பு அம்மா வச்சு கொடுத்தாங்க. அது எப்படி வச்சு கொடுத்தாங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களே கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தெரியும் இந்த மாதிரி மீன் குழம்பு. இது ஒரு 3 கிலோ மீன் எடுத்துட்டோம். மீனை நல்லா சுத்தம் பண்ணி நீட்டாக கழுவி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி தேவையான அளவுக்கு அம்மா என்ன மசாலா அரைக்க ரெடி பண்ணிட்டாங்க. இது என்ன மசாலான்னு கேட்டிங்கன்னா தேங்காவும் வெங்காயம் இது கூட போட்டு எண்ணெயை போட்டு நல்லா ஊற்றி நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு கொஞ்சம் சீரகத்தை போட்டு நல்லா வதக்கின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து இந்த தேங்காய் எடுத்து வச்சு நம்ம மீன் குழம்பு ஊற்றுனோம்னா சூப்பராக இருக்கும். அம்மா எப்போயுமே அப்படி தான் பண்ணுவாங்க. பச்சையாக தேங்காய் ஊற்றாமல் இந்த மாதிரி வதக்கி நம்ம போட்டோம் அப்படின்னா சூப்பரான நம்மளுக்கு சுவையான மீன் குழம்பு கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ தேவையான பொருள்லாம் டேபிள் எடுத்து வச்சு மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. அதே மாதிரி புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கிட்டு தேங்காய் நம்ம வதக்கின தேங்காய் எடுத்து வச்சுட்டாங்க. அதே மாதிரி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மீன் குழம்பு பொடி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து டேபிளில் வச்சுட்டாங்க. இதுதாங்க தேவையான பொருள். இதை வச்சு தான் அம்மா சூப்பரான நம்மளுக்கு மீன் குழம்பு பண்ணி கொடுக்க போகிறாங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் புரியும் அம்மா எப்படிலாம் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ட்ரை பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்ப சுவையான மீன் குழம்பு நம்மளுக்கு கிடச்சிரும். அது எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு கடாயை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டாங்க. நம்ம எண்ணெய் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்ச பிறகு கடுகை போட்டுக்கிற வேண்டியதான். கூடையே வெந்தயம் போட்டுக்கிற வேண்டியதான். எப்பயுமே மீன் குழம்புக்கு வெந்தயம் போடுங்க, ரொம்ப டேஸ்ட் கிடைக்கும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கிற வேண்டியதான். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம வெங்காயத்தை போடணும். எப்போவுமே மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போடுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லா கிடைக்கும், சூப்பராகவும் இருக்கும். சின்ன வெங்காயத்தை அம்மா உரித்து எடுத்து வச்சுருந்தாங்க, கழுவி அதை தூக்கி இதில் போட்டாச்சு. நல்லா 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம தக்காளியை போடணும். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு என்ன செய்யலாம்னா தக்காளியை போட்டுற வேண்டியதான். நல்லா வதங்கணும். இதெல்லாம் அம்மா டேபிள் எடுத்து வச்சது தான். தக்காளியும் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 கொஞ்சம் கூடுதலாகவே தக்காளி போட்டுக்கோங்க மீன் குழம்புக்கு, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 7 தக்காளி கட் பண்ணி அம்மா எடுத்து வச்சுருந்தாங்க. அது மாதிரி தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம மசாலாலாம் இது கூட போடணும். தக்காளி நம்ம கூடுதல் அளவு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா மீன் குழம்பு ரொம்ப ருசியாக கிடைக்கும். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. வதங்கின பிறகு நம்ம என்ன செய்யணும், கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். அம்மா புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்காங்க.
புளியும் கூடுதளவு நம்ம போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது பிறகு நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் அது கூட ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி போட்டு ஒரு களை கலக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் அம்மா என்ன செய்வாங்கன்னா, மசால் பொடியை நேரடியாக அதில் போட மாட்டாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டாங்க. அம்மா தண்ணியில் கரைச்சி தான் ஊற்றுவாங்க. கிராமத்து சைடு எல்லாருமே பெரியவங்களாம் இப்படி தான் கரைச்சி தான் ஊற்றுவாங்க. அதே மாதிரி அம்மாவும் என்ன செய்வாங்கன்னா, குழம்புல டேரெக்டாக அந்த பொரியெல்லாம் போட மாட்டாங்க. அந்த மாதிரி தண்ணியில் ஊற்றி நல்லா கரைச்சிக்கிட்டு அது பிறகு தான் ஊற்றுவாங்க. இதுவே சூப்பராக கிடைக்கும். ஏன்னா நம்ம அதிலே போட்டோம்னா கட்டி கட்டியாக இருக்கும். இது இப்படி கரைச்சி ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பக்கமும் சேர்ந்துரும், சூப்பராகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மீன் குழம்பு பொடி எல்லாத்தையும் கரைச்சி தண்ணியில் கரைச்சி இதில் ஊற்றிட்டாங்க. இப்படி கரைச்சி ஊற்றி பாருங்களேன், அதுவும் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கிராமத்தில் எங்கள் பாட்டிலாம் அப்படி தான் வைப்பாங்க. கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். நல்லா கொதித்து பச்சை வாசனை போன பிறகு தான் நம்ம மீனை போடணும். நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதித்து வரணும். பச்சை வாசனை போக தண்ணி நல்லா கொதித்து வரணும். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நம்ம என்ன செய்யலாம்னா, கடைசியாக மீனை போடணும். மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அது மாதிரி மீன் போட்ட பிறகு கிண்டி விடக்கூடாது, குழம்பு மீன் உடஞ்சிரும். அதனால் நம்மளுக்கு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பரான மீன் குழம்பு. ஹோட்டல் ஸ்டைலை விட நம்ம வீட்டில் செஞ்ச மீன் குழம்பு சூப்பராக வாசனையாக இருக்குது. உடனே நம்ம வீட்டுக்காருக்கு சாப்பாடு வச்சிட வேண்டியதான். அவங்க கடைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க, டைம் ஆயிடுச்சுன்ட்டு அவங்களுக்கு சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் பொரிச்சது எல்லாத்தையும் தட்டில் வச்சு அவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.